Hello friends, welcome back to our channel மாணவன் வேலைவாய்ப்பு. இந்த விட நம்ம என்ன வேலைவாய்ப்பு தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சல் துறை வேலைவாய்ப்பு குறித்து போஸ்ட் ஆஃபீஸ் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் எயித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி, டிப்ளமோ, டென்த்து, டுவெல்த்து வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து இல்லை. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கிற ஆண் பெண்கள் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான், சரிங்களா? கேட்டகரி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. Staff car driver ordinary grade general central service அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸில் ஒம்பது போஸ்டிங் இருக்குது. அதில் ஓபிசிக்கு ரெண்டு, இடபிள்யூஎஸ் ஒன், இஎஸ்எம் ஒன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் பே பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் லிமிட்டுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கேட்டகரி வைஸாக வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எஜுகேஷன் அதர் குவாலிஃபிகேஷன் குறித்தும் சொல்லியிருக்காங்க. Position of validity during driving licence வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஹெவி மோட்டார்ஸ் வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலேஜ் ஆஃப் மோட்டார் மெக்கானிசம், அது மட்டும் இல்லாமல் experience driving light and heavy motor vehicle three years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாஸ் இன் டென்த் ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Qualification three years service for home guard civil volunteer சொல்லியிருக்காங்க. Period of probation two years, direct recruitment தான், சரிங்களா? எந்த டெஸ்ட்டும் இல்லை, டைரக்ட் ரெக்யூமெண்ட் தான். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கீழே இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து அனுப்பணும், சரிங்களா? கொரியர் மூலமாக வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் மெயினாக வந்து உங்களுடைய ஃபோட்டோ காப்பி சர்டிஃபிகேட் அட்டஸ்டட் வாங்கியிருக்கணும். அதே மாதிரி tenth certificate, technical qualification, driving licence, அதே மாதிரி உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கொரியர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஃபார்மட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான், சரிங்களா? அதை டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய நேமு, ஃபாதர் நேம், என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, உங்களோட permanent address, email I D, date of birth, அது மட்டும் இல்லாமல் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி என்னென்ன குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்களோ அதோட சர்டிஃபிகேட்டில் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன், வேணால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நன்றி.